வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். 7 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை மீண்டும் நீடிப்பு. பொலனறுவையில் கனமழை, சாரதிகளுக்கு வெளியான அவசர அறிவிப்பு. அனர்த்த நிவாரணங்களுக்காக 13 பில்லியன் ரூபாய் விடுவிப்பு. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்திற்கு 3421 மில்லியனுக்கும் அதிகமான தொகை கிடைத்துள்ளதாக அறிவிப்பு. நிவாரணப் பணிகளில் எந்தவிதமான தாமதமும் இருக்கக்கூடாது, விரைந்து செயற்படுங்கள், வடக்கில் ஜனாதிபதி கருத்து. மண்ணுக்குள் இருந்து வெளிவரும் பேருந்துகள் வைரலாகும் வீடியோ. வெள்ள நிவாரணம் வழங்கப்படவில்லை, பிரதேச செயலக நுழைவாயிலை வழிமறித்து மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம். தண்ணீர் கேனுக்குள் தவறி விழுந்த 1.5 வயது குழந்தை உயிரிழந்த பரிதாபம், கற்பிட்டியில் சோகம். டித்வா புயலினால் கொழும்பில் தேங்கிய கழிவுகளை அகற்ற திட்டம். மலையக மக்களை வடக்கில் குடியேற்ற வேண்டும், கிழக்கில் அவர்களுக்கு இடமில்லை, ஊடக பேச்சாளர் முபாரக் மக்தி கருத்து. நாட்டின் 7 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை இன்று வரை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அந்த நிறுவனம் நேற்று மாலை 4 மணிக்கு விடுத்த புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, குருநாகல், கேகாலை மற்றும் ரத்னபுரி ஆகிய 7 மாவட்டங்களுக்கு இந்த மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கண்டி மாவட்டத்திற்கும் குருநாகல் மாவட்டத்தின் ரீதிகம மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளுக்கும் விடுக்கப்பட்டிருந்த சிவப்பு மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. அதற்கமே இந்த அபாய எச்சரிக்கையானது இன்று மாலை 4 மணி வரையில் செல்லுபடியாகும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் மலையக பகுதிகளை கடுமையாக பாதித்த மழை வெள்ளம் தற்போது ஏனைய பகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் பொலனறுவையில் பெய்து வருகின்ற கனமழையால் வெள்ளப்பெருக்கு நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு சோமாவதிய சுங்காவில பிரதான வீதியை மீண்டும் தற்காலிகமாக மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட செயலாளர் சுஜந்த ஏகநாயக்க இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத்திற்காக இதுவரையில் மொத்தமாக 13 பில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்தார். நிவாரண வேலை திட்டத்திற்கு உதவியாக கிடைத்த நிதியுதவி மற்றும் திரைசேரியிலிருந்து வழங்கப்பட்ட நிதி உள்ளிட்டதாகவே இந்த மொத்த தொகை நிவாரணங்களுக்காக வழங்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்தார். மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலை கொண்டு வருவதற்கும் வர்த்தகர்கள் தமது வர்த்தக நடவடிக்கைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கும் ஒத்துழைப்பு வழங்குவதற்காகவே இந்த நிதி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் வர்த்தக சமூகத்தினருக்கும் தேவையான உதவிகள், உபகரணங்கள் மற்றும் பண நன்கொடைகள் பலரிடமிருந்து கிடைப்பதாக குறிப்பிட்ட அவர் இந்த ஒத்துழைப்பை வழங்கும் அனைவருக்கும் தமது நன்றியை தெரிவித்தார். அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகளை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கு தேவையான தொடர்பாடலை பேணுவதற்காக அமெரிக்காவின் ஸ்டார்லிங் நிறுவனம் 100 ஸ்டார்லிங் அலகுகளை நன்கொடையாக வழங்கியுள்ளதாகவும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட குடிமக்களுக்கான நிதி திரட்டும் செயல்முறையின் கீழ் இதுவரையில் 3421 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதி திரட்டப்பட்டுள்ளதாகவும் நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்தார். இந்த மொத்த தொகை அமெரிக்க டாலர் மதிப்பில் 11 மில்லியன் டாலர்களை கடந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிதியுதவிகள் உலகளாவிய ரீதியில் 40 நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்களால் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளன. இவற்றில் அதிகபட்ச நிதி அமெரிக்கா ஊடாக கிடைத்துள்ளதாகவும் ஆஸ்திரேலியா, பிரித்தானியா, ஜெர்மனி, இத்தாலி, மாலைதீவு, சவுதி அரேபியா, பிரான்ஸ், கொரியா மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் போன்ற பல நாடுகளின் பங்களிப்பும் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த உதவிகள் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் வழிகாட்டலின் கீழ் துரிதமாக சீரமைப்பு நிவாரண நடவடிக்கைகளுக்கும் ரீபில்டிங் sri lanka என்ற திட்டத்திற்கு பயன்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் நிவாரணப் பணிகளில் எந்தவிதமான தாமதமும் இருக்கக்கூடாது. மாவட்ட செயலகம் உரிய அதிகாரிகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனர்த்த பாதிப்பு தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் மன்னார் மாவட்ட செயலக மண்டபத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை விரைவாக மீட்டெடுக்க அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும். நிவாரணப் பணிகளில் எந்தவிதமான தாமதமும் இருக்கக்கூடாது. மாவட்ட செயலகம் உரிய அதிகாரிகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். வெள்ள அனர்த்தம் தொடர்பான மேலதிக விவரங்கள் மற்றும் நிவாரண உதவிகள் குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும். மேலும் மாவட்டத்தில் உள்ள கல்வி வலய மாணவர்களின் நிலை, பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவி திட்டங்கள், விவசாயம், மீன்பிடி உள்ளிட்ட பாதிப்புகள் குறித்து துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் துரித நிவாரண மற்றும் இழப்பீட்டு நடவடிக்கைகளை துரிதப்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டத்தில் அனர்த்தத்தினால் முழுமையாக பாதிக்கப்பட்ட மற்றும் வாழ முடியாத வீடுகளில் வசிக்கும் 70 குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு புதிய காணிகளை பெற்றுக்கொள்ள அல்லது வீடு கட்டுவதற்கு தலா 50 லட்சம் ரூபாய் நிதி வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். வெள்ளத்தால் பாதிக்கப்படாத ஆனால் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாத மீனவ குடும்பங்களுக்கும் ஒரு வாரத்திற்கான உலர் உணவுப் பொருட்களை வழங்குமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். இந்த கூட்டத்தில் வடக்கு மாகாண ஆளுநரின் வேதநாயகன், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை வெருகல பிரதேச செயலாளரை இடமாற்றம் செய்யுமாறு கோரி நேற்று பிரதேச செயலக வளாகத்தில் பொதுமக்கள் சிலர் ஒன்றிணைந்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த ஆர்ப்பாட்டமானது நேற்று மாலை 4 மணி வரையில் முன்னெடுக்கப்பட்டது. அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிவாரணத்தை பிரதேச செயலாளர் இன்னும் தமக்கு வழங்காதுள்ளார் என்றும் அத்தோடு இன்னும் சில காரணங்களை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றதோடு பிரதேச செயலாளரை இடமாற்றம் செய்யுமாறும் மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதன் பின்னர் குறித்த இடத்திற்கு திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் WGM Hemanthakumara வருகை தந்து பொதுமக்களுடன் கலந்துரையாடினார். அரச உத்தியோகத்தர்கள் வெள்ள நிலைமை ஏற்பட்டதன் பின்னர் சுமார் 2-3 மணத்தியாலங்களாக தூங்குகின்றார்கள். உங்களுக்காகவே சேவையாற்றுகின்றார்கள். வெளிநாடுகளிலிருந்து வந்த உதவிகள் சகல பிரதேச செயலகங்களுக்கும் இப்போதுதான் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உங்களுக்கு பகிர்ந்து தருவார்கள். அதுவரையில் அமைதியாக இருங்கள் என்று கூறி பொதுமக்களை சமாதானப்படுத்த முற்பட்டார். இதன் பின்னர் மாவட்ட அரசு அதிபர் அந்த இடத்திலிருந்து வெளியேற முற்பட்ட போது வெருகல் பிரதேச செயலகத்தின் 2 நுழைவாயில்களையும் பொதுமக்கள் மறைத்து பிரதேச செயலாளர் உடனடியாக இடமாற்றம் செய்யாது அந்த இடத்திலிருந்து வெளியேற முடியாது என்று தடுத்தனர். அதன் பின்னர் அந்த விடயத்தில் ஆராய்வதாக மாவட்ட அரசு அதிபர் அறிவித்ததை அடுத்தே பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பரிசில் லாச்சப்பல்.
பதுளை மாவட்டத்தில் மண் சரிவில் சிக்கிய பேருந்துகளை மீட்கும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இலங்கையில் ஏற்பட்ட டித்வா சூறாவளியால் மக்கள் பேரிடர்களை சந்தித்து வருகின்றார்கள். இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் துப்புரவு பணிகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. பதுளை மாவட்டத்தில் உள்ள மஸ்பென்னா நகரில் நிலச்சரிவு ஏற்பட்ட நிலையில் பேருந்துகள் மண் சரிவினால் மூடப்பட்டன. குறித்த பகுதியின் அருகில் பேருந்துகளை சுற்றியுள்ள அடர்ந்த சேற்றை தொழிலாளர்கள் அகற்றுகின்ற காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.
கற்பிட்டி முசல்பட்டி பகுதியில் 1 வயதும் 4 மாதம் நிரம்பிய குழந்தையொன்று உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தை வீட்டிற்கு பின்புறத்தில் விளையாடுவதாக பெற்றோருக்கு சொல்லிவிட்டு சென்றுள்ளது. எனினும் நீண்ட நேரத்திற்கு பிறகு குழந்தையை காணவில்லை என்று பெற்றோர்கள் தேடி அலைந்துள்ளார்கள். இதன்போது வீட்டிற்கு வெளியிலுள்ள குளியலறையில் சிறிய பக்கெட் ஒன்றுக்குள் குழந்தை உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. 2 லிட்டர் தண்ணீர் கேனை மேல் பக்கமாக வெட்டி பயன்படுத்தப்பட்ட நிலையில் அதற்குள் குழந்தை உயிரிழந்து கிடந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் உறவினர்கள், ஊர் மக்களும் தமது வேதனைகளையும் அதிருப்திகளையும் வெளிப்படுத்தி வருகின்றார்கள். மேலும் இந்த விபத்து எவ்வாறு ஏற்பட்டது என்பது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கற்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக நிறுவப்பட்ட அரசாங்கத்தின் இலங்கை மீண்டும் கட்டியெழுப்பும் நிதிக்கு 100 மில்லியன் ரூபாவை பொலன்னறுவை தளமாக கொண்ட லக்பிமா அரிசியாலை தனியார் நிறுவனம் வழங்கியுள்ளது. இந்த நன்கொடை காசோலையை ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து அரளிய குழும நிறுவனங்களின் தலைவர் திரு டட்லி ஸ்ரீசேன ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக்க சனத்குமார் நாயக்காவிடம் வழங்கினார். டித்வா புயல் தாக்கத்தினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை அடுத்து கொழும்பு புறநகர் பகுதிகளில் தேங்கியுள்ள கழிவுகளை சுமார் 10 நாட்களுக்குள் முழுமையாக அகற்ற எதிர்பார்ப்பதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைவர் திலக் கேவாவசம் தெரிவித்துள்ளார். கொலன்னாவ பகுதியில் மாத்திரம் சுமார் 8000 தொன் கழிவுகள் தேங்கியுள்ளதாகவும் அவற்றை சுமார் 2 நாட்களில் அகற்ற முடியும் என்று எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதற்கு மேலதிகமாக கொட்டிகாவத்தை, முல்லேரியா போன்ற பகுதிகளில் 10,000 முதல் 12,000 தொன் வரையிலான கழிவுகள் தேங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். தற்போது மேல்மாகாண அதிகார சபையினால் நாளாந்தம் சுமார் 100 லொரிகள் ஈடுபடுத்தப்பட்டு மிகவும் வெற்றிகரமான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். சுமார் 10 நாட்களுக்குள் அவர்கள் தேங்கி கிடக்கும் குப்பைகள் அனைத்தையும் அகற்றுவார்கள் என்று தான் எண்ணுவதாகவும், எனினும் கழிவுகள் சேர்வது தொடர்ச்சியாக இடம்பெறுவதாகவும் தெரிவித்தார். குறிப்பாக இன்னமும் சில வீடுகளில் மற்றும் வர்த்தக நிலையங்களில் துப்புரவு பணிகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் இவ்வாறு கழிவுகள் தொடர்ச்சியாக சேர்வதாகவும் அவர் தெரிவித்தார். இது அனர்த்தத்தின் பின்னர் வந்ததொரு அனர்த்தமாகும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். பாதகமான வானிலையால் பாதிக்கப்பட்ட தொழில்கள் தொடர்பாக தொழில்துறை பேரிடர் உதவி மையம் இதுவரையில் 13,698 தரவுகளை பெற்றுள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சு நேற்று அறிவித்துள்ளது. இதுவரையில் 5639 நுண் வணிகங்கள், 4636 சிறு வணிகங்கள், 2986 நடுத்தர வணிகங்கள் மற்றும் 437 பெரிய வணிகங்களிடமிருந்து தகவல்களை பெற்றுள்ளதாகவே அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட தொழில்கள் குறித்து தெரிவிக்க அமைச்சகம் 0712666660 என்ற ஹாட்லைன் எண்ணை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி பாதிக்கப்பட்ட தொழில்கள் தொடர்பான தகவல்களை விரைவில் வழங்குமாறு தொழில்துறையினரை அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகத்தில் 99% மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் துணை பொது மேலாளர் நோயல் பிரியந்தா இதனை தெரிவித்துள்ளார். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் 26,000 நுகர்வோருக்கு மின்சாரம் வழங்குவதற்கான முயற்சிகள் இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தடைப்பட்ட அனைத்து மின்மாற்றி அமைப்புகளும் தற்போது மீண்டும் சரி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சமீபத்திய சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதும் 4.1 மில்லியன் மின்சார நுகர்வோர் மின்சாரம் இல்லாமல் இருளில் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. மலையக மக்களது வாழ்வாதாரம் முக்கியமானதா அல்லது தேயிலை தோட்டங்கள் முக்கியமானதா என்பதை அரசாங்கம் சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்று ஸ்ரீலங்கா ஐக்கிய காங்கிரஸ் கட்சியின் ஊடக பேச்சாளர் முபாரக் முப்தி தெரிவித்தார். அம்பாறை மாவட்டம் கல்முனையில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா ஐக்கிய காங்கிரஸ் தலைமை காரியாலயத்தில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
மலைநாட்டில் உள்ள மக்கள் உண்மையிலே பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அங்கு வாழுகின்ற சூழ்நிலை மக்களுக்கு இல்லை என்பது உண்மைதான். நாங்கள் அந்த நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது பெரும்பாலும் அங்கு ஒரு சிஸ்டமேட்டிக்காக வீடுகள் அமையவில்லை. ஆகவே மண் சிதைவுகள் ஏற்பட்டு பல மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த மக்களை வேறு இடத்தில் குடியேற்ற வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அவர்களை வடகிழக்கு தான் குடியேற்ற வேண்டும் என்பது அது உண்மையில் அது ஒரு பொருத்தமான வாதம் இல்லை. நாட்டிலே பல இடங்கள் இருக்கின்றது. உதாரணமாக பொலனறுவை மாவட்டத்தை சொல்லலாம். இங்கு நிறைய அரச காணி இருக்கிறது, பரந்துபட்ட காணிகள் இருக்கிறது. நாங்கள் ஓட்டமாடி வாழைச்சேரி தாண்டி போனப்போ பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் இருக்கின்றன. அந்த இடங்களிலே குடியேற்றலாம். குருநாகல் மாவட்டம் பெரிய மாவட்டம், அங்கும் குடியேற்றலாம். ஆகவே வடகிழக்கில் தான் குடியேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் மறுக்கின்றோம். வேண்டுமென்றால் மனோ கணேசன் சொல்வது போன்று சுமந்திர ஒத்துக்கொள்வோம். வடமாகாணத்தில் முழுக்க முழுக்க தமிழ் மக்கள் குடியேற்றலாம், அதில் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா அங்கே நிறைய இட வசதி இருக்கின்றது. ஆனால் கிழக்கு மாகாணத்திலே அவ்வளோ வசதிகள் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். இங்குள்ள மக்களுக்கே காணி வசதி இல்லாத சூழ்நிலையிலே அந்த மக்களை கொண்டு வந்து மீண்டும் இங்கு உள்ள பிரச்சனை உருவாக்குவது அவ்வளோ நல்ல இல்லை. ஆனால் வடமாகாணத்திலே முழுக்க முழுக்க குடியேற்றுவதை நாங்கள் ஆதரிக்கின்றோம். என்றால் அங்கு உண்மையிலேயே நிறைய வடமாகாண மக்கள் வெளிநாடுகளுக்கு போய்விட்டார்கள். அவருடைய வீதாசாரம் குறைந்துள்ளது. ஆகவே மலையகத்தில் உள்ள மக்களை வடக்கிலே குடியேற்றுவதன் மூலம் தமிழ் மக்களுடைய வீதாசாரத்தை கூட்டலாம்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் குருநகரை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஸ்டீஃபன் ரிச்சர்ட் ஆண்டனி அவர்கள் 13.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் குப்புளானை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கனகம்மா நாகமணி அவர்கள் 13.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். திருகோணமலை மட்டிக்களியை பிறப்பிடமாகவும் மட்டக்களப்பு பாலமீன் மடுவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ராசரத்னம் தர்மராசா அவர்கள் 13.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் கொடிகாமம் மந்துவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நாகன் பொன்னுத்துரை அவர்கள் 12.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.